Ange lingua gloriosi.
Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் Geo damin. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்வுல வந்து இந்த சுற்றுச்சூழல் அஹ், பிரச்சனைகள்ல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் அப்படிங்கிறதும், அது எப்படி தீவிர நி- அஹ், ஒரு நிகழ்வாக மாறிட்டு இருக்குது, உலகம் முழுவதையும் அச்சுறுத்ததாக மாறிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல குறிப்பாக இது எந்தெந்த பகுதிகளை எப்படி பாதிக்கவிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக வரலாற்றை நம்ம எழுதும்போது அஹ், கிமு கிபி அப்படின்னு சொல்லுவாங்க, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு. அதாவது ஒட்டுமொத்த மனித வரலாற்றுல கிறிஸ்துவினுடைய பிறப்பு அப்படிங்கிறது வந்து வரலாற்றை ரெண்டாக பிரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுனால நம்ம அதை அப்படி அஹ், சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆனா இன்னும் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மு- பிறகு திரும்ப ஒரு வரலாற்றை எழுதக்கூடியவங்க யோசிச்சாங்க அப்படின்னா இதை தவிர்த்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்பு அப்படின்னு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எந்த அஹ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல வெளிவந்த ஐபிசிசியோட அறிக்கை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி டெம்பரேச்சரை எப்ப இந்த உலகம் கிராஸ் பண்ணுதோ அப்போ வந்து மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நம்ம அந்த உச்ச வரம்பை கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதற்கு மேல் நாம் பார்க்கக்கூடியதெல்லாம் பெரும்பாலும் ஒரு தீவிர பேரழிவுகளாக இருப்ப இருப்பதற்கான அபாயம் மிக அதிக அளவுல அதிகரிச்சிருக்குது. உலக வெப்பமயமாதல் வந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு, அதாவது உலகத்துல அஹ், வெப்பநிலையோட வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நூற்றி எழுபது ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் வெப்பநிலை என்னவாக இருந்தது அப்படிங்கிற டேட்டா நம்ம கிட்ட இருக்கு. இல்ல இதுல இதுவரை உலகத்துல பதிவான நூற்றி எழுபது ஆண்டுகள் வெப்பநிலை வரலாற்றிலே மிக அதிகபட்ச வெப்பநிலை பதிவான ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். இருபத்தி ஐந்து முடியும் போது ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட வரலாற்று சாதனையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கூட முறியடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. இது தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் தீவிர வெப்ப அலையை தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அஹ் சென்னை, அஹ் நாமக்கல், வேலூர் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து கோடை காலம் வந்து ஏறக்குறைய ஒரு நரகத்திற்கு ஒப்பான வெப்பநிலை அதிகரிப்பு இருந்ததை பல்வேறு தரப்பினர் பதிவு செய்திருந்தாங்க. தமிழ்நாடு அரசும் கூட முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வெப்பத்திற்கான வழிகாட்டு நெறிகளை வகுத்து இந்த வேலை நேரங்கள்ல மாற்றுதல் மாற்றங்கள் செய்யறதுக்கு வலியுறுத்தினது. அதுக்கப்புறம் அஹ், பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து அறிவிப்புகள் வெளியிட்டிருந்ததை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த வெப்பநிலை அதிகரிப்பு இதோட முடிஞ்சு போயிடுச்சா அல்லது நம்ம அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துட்டோமோ அப்படின்னு பார்த்தா இந்த ஐபிசிசி அறிக்கை ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கார்பன் எமிஷனை நீங்க குறைக்காதது வரை ஒவ்வொரு அடுத்தடுத்த ஆண்டுகளும் இந்த வெப்பநிலை அதிகரிப்பாக இருந்தாலும் சரி, புயல், வெள்ளம், மழை, நிலச்சரிவுகள் போன்ற தீவிர நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இது எண்ணிக்கையிலும் அதிகரிக்கும், தீவிரத்திலையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கை சொல்லுது. வெப்பம் வெறுமனே பகல்ல மட்டும் அதிகரிக்கிறது இல்ல, இரவு நேர வெப்பமும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. முன்னாடியெல்லாம் நம்ம வந்து மாலை நேரம் வந்துருச்சு அப்படின்னா ஓகே பரவாயில்ல, இனி வெப்பம் கம்மியா இருக்கும், நம்ம கொஞ்சம் காத்து வாங்கலாம், தூங்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல் நிலவும். இப்போ வந்து அதிகரிக்கக்கூடிய புவி வெப்பமயமாதல் இரவு நேர வெப்பநிலையும் அதிகரிக்கிறது. இந்த இரவு நேர வெப்பநிலை வந்து மாரடைப்புக்கு, இரவு நேர மாரடைப்புக்கு இர நிறைய பேர் தூக்கத்திலேயே மாரடைப்புனால இறக்கக்கூடியதை சமீபத்தில் நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த மாரடைப்புகளுக்கும் இரவு நேர வெப்பநிலை அதிகரிப்புக்கும் மன அழுத்த அதிகரிப்புக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தொடர்பு இதுக்கு இருக்கிறதா நம்ம பார்க்குறாங்க. எப்போ நம்ம தூக்கம் கெடுதோ அப்பவே வந்து அது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கும் தீவிர மனநல பிரச்சனைகளுக்கும் இழுத்து செல்லும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து எதிர்காலத்துல தமிழ்நாட்டுல ஒவ்வொருத்தரையும் பாதிக்கக்கூடிய, உலக அளவுல ஒவ்வொருத்தரையும் பாதிக்கக்கூடியது தான் அப்படின்னு பார்த்தாலும் வெப்பமண்டல பகுதியில பகுதியான தமிழகத்தை இது கூடுதலாகவே பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல நிலப்பகுதிகளை பிரிச்சோம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லுவோம். பாலை அப்படிங்கிறது வந்து குறிஞ்சி அல்லது முல்லை பகுதிகள் திரிந்து வரக்கூடிய பகுதிகள் பகுதி அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த பகுதிக்கே உரித்தான தீவிரமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பல்வேறு ஆய்வுகள் வலியுறுத்துது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய கடல் கடற்கரையுடைய நீளம் வந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர்கள். இந்த ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர்கள்ல மிக முக்கியமான பெருநகரங்களான சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்கள் வந்து கடற்கரை பகுதிகளில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த கடற்கரை பகுதிகளில் மிக தீவிரமான காலநிலை தீவிர நிகழ்வுகளை உருவாக்குறதுல இந்த காலநிலை மாற்றம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அது புயல்களாக இருக்கலாம், கடல் அரிப்பாக இருக்கலாம், கடல் நீர் உட்புகுதலாக இருக்கலாம். இதை தாண்டி தமிழ்நாட்டில் மிக பெரும்பாலான ஒரு ஒரு இந்த ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீண்ட கடற்கரை பகுதிகளில் வாழக்கூடிய அல்லது கடல் சார்ந்து வாழக்கூடிய உள்நாட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்களுக்கு மிக முக்கியமான உணவு வந்து புரத உணவை கொடுக்கக்கூடியது கடல்கள் தான். இன்னைக்கு மீன்பாடு குறைகிறது அப்படிங்கிறதுக்கும் மிக முக்கியமாக இந்த உலக வெப்பமயமாதலும் காலநிலை மாற்றமும் காரணமாக இருக்குது. இந்த பூமியில விழக்கூடிய மிக பெரும் பெருமளவிலான சூரியனுடைய வெப்ப கதிர்களை வந்து கடல்கள் தான் உள்வாங்கிக்குது. இந்த கடல்களுடைய வெப்பநிலை அதிகரிக்கும் போது இந்த கடல்களில் இருக்கக்கூடிய உயிர் பன்மையும் குறைதல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்னொன்று, நீங்கள் நிறைய டிஸ்கவரி, அனிமல் பிளானட் அல்லது பிபிசி மாதிரி சேனல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கடல்களில் வண்ண வண்ணமயமாக பாசிகள் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறத பார்ப்போம். அதை வந்து கோரல் ரீஃப் அல்லது பவளப்பாறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடல்ல இருக்கக்கூடிய rain ஃபாரஸ்ட், மழைக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உலகத்துல மழைக்காடு அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வற்றாத ஜீவநதிகள் எல்லாத்துக்குமே வந்து காவேரியில நம்ம மீன் பிடிக்கிறோம் அல்லது விவசாயம் செய்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையும் அதுல இருக்கக்கூடிய மலைக்காடுகள், புல்வெளி காடுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு காடு எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்குதோ, அதே மாதிரி இந்த கடற்கரையில விரிந்து பரந்த கடல்ல இருக்கக்கூடிய பவளப்பாறைகளுக்கும் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய நலனுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. கடல்ல இருக்கக்கூடிய ஏறக்குறைய இருபத்தைந்து விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட விலங்குகள் நேரடியாக பவளப்பாறைகளை தான் நம்பி இருக்குது. மறைமுகமாக பவளப்பாறைகளை நம்பி இருக்கக்கூடிய விலங்குகளையும் சேர்த்தோம் அப்படின்னா மூன்றில் ரெண்டு பங்கு விலங்குகள் வந்து பவளப்பாறைகளை தான் நம்பி இருக்குது. அது முட்டை போடுறதுக்காக இருக்கலாம், இரை தேடுறதுக்காக இருக்கலாம், ஒளிந்து கொள்வதற்காக இருக்கலாம், அல்லது அதனுடைய குஞ்சுகளை பராமரிக்கிறதுக்காக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமான உறைவிடமாக இந்த பவளப்பாறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பூமி கடல்களுடைய வெப்ப அதிகரிப்பு அப்படிங்கிறது பவளப்பாறைகளை தீவிரமாக அழி அழிவிற்கு தள்ளி இருக்கிறது அப்படிங்கிறத பல்வேறு ஆய்வுகள் உறுதி செய்யுது. அதை கோரல் ப்ளீச்சிங் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ப பவளப்பாறைகள் வந்து அதனுடைய ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை காணொளிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வெறும் வெள்ளை நிறத்துல மாறி உயிரிழந்து கொண்டிருப்பது வந்து உலகம் முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம கடல் ஒரு கடற்கரைக்கு போனீங்க அப்படின்னா ஏராளமாக சங்கு, சிப்பி, நத்தை, விதவிதமான கடல் உயிர்களுடைய ஓடுகள், நண்டுகள் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இது எல்லாமே சுண்ணாம்பு அடிப்படையாக கொண்ட உயிரினங்கள் தான். இந்த சிப்பியாக இருக்கட்டும், நத்தையாக இருக்கட்டும், அல்லது நண்டுகளாக இருக்கட்டும், இதனுடைய உடல் பகுதிகள் பெரும்பாலான பகுதி வந்து சுண்ணாம்பு சத்தினால் ஆனது, கால்சியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கால்சியம் கார்பனேட்டால தான் ஆயிருக்குது. இந்த கால்சியம் கார்பனேட் மேல ஒரு ஆசிடை விட்டோம் அப்படின்னா அந்த ஆசிட் வந்து அந்த கால்சியம் கார்பனேட் ஓட்டை வந்து அரிச்சிடும். அது ஆமையோட ஓடா இருக்கலாம், அல்லது நத்தையோட ஓடா இருக்கலாம், அல்லது வந்து எந்த ஒரு கடல்வாழ் உயிர்ந உயிரினத்தையாக இருந்தாலும் சரி, இது வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பூமியில வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுடைய அழிவு உற்பத்தி அதிகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவுல கடல் நீர்ல கரைவதற்கு காரணமாக இருக்குது. எப்ப இந்த கடல் நீர்ல கார்பன் டை ஆக்சைடு சேருதோ, அதிகமாக சேரும்போது அது கார்பானிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலமாக மாறுது. இந்த அமிலம் வந்து கடல் உயிர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அழித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களின் அடிப்படை புரத உணவை, அந்த உணவு உற்பத்தியை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது இந்த காலநிலை மாற்றம் அப்படின்னு பார்க்கிறோம். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய தமிழ்நாட்டினுடைய கடற்கரை பகுதிகளில் கடலரிப்பு நடக்காத மாவட்டங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீரோடி முதல் சென்னை வரை பெரும் பெருவாரியான பகுதிகள் வந்து குடியிருப்புகள் கடலரிப்பினாலையும் கடல் நீர் உட்புகுதலாலையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அது கடல் நீர் உட்புகுதல் அப்படிங்கிறது வந்து மேலே மேல்மட்டமாக கடல் நீர் உட்புகுதல் ஒண்ணுது, இன்னொன்று நிலத்தடி நீர் கடல் நீரால் பாதிக்கப்படுவது அப்படிங்கிறது ஒண்ணு. இது வந்து குடிநீருக்கான தேவை, வெறும் புரத உணவுக்கான தேவை மட்டும் இல்லை, குடிநீரையும் கடல் நீர் வந்து உட்புகுந்து பாதி தொடர்ந்து பாதித்து வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நெய்தல் நிலத்தினுடைய பிரச்சனை இதுவாக இருக்கிறது அப்படின்னா இது மட்டும் இல்லை, நெய்தல் நிலத்துக்கான பிரச்சனை தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய புயல்கள் நம்ம நம்மள தெரியும். இன்னைக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசான நாமோ அல்லது நம்முடைய பெற்றோரோ யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல அவங்க அவங்களுடைய வரலாற்றுல எத்தனை புயல்களை சந்தித்தார்கள், தமிழ்நாட்டில் எத்தனை புயல் அடிச்சது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தா அதிகபட்சம் ஒன்று ரெண்டு புயல்கள் ஞாபகம் வச்சு சொல்லுவாங்க. தனுஷ்கோடியில ராமேஸ்வரத்துல ஒரு புயல் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வேற ஒன்று ரெண்டு புயல்கள் அவர்களுடைய ஞாபகத்துல இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல இன்னைக்கு பிறக்கக்கூடிய இன்னைக்கு வாழக்கூடிய குழந்தைகள் எவ்வளவு புயல்களை பார்த்திருப்பாங்க அப்படின்னா, கஜா புயல், ஓக்கி புயல், வர்தா புயல், நிவர் புயல், மிக்ஜாம் புயல், பானி புயல், இப்படி பல அடுக்கடுக்கா சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய ஒன்றிரண்டு புயல்களை வந்து கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல சந்திச்சிருக்கிறோம். இது பலருக்கு வந்து ஏதோ வந்து டிவியில ஜஸ்ட் லைக் that பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக இருக்கலாம். ஏதோ புயல் அடிச்சுதான் மக்கள் ஓரமா இருந்தாங்களா வந்தாங்களா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வர ஒக்கி புயலால் கொல்லப்பட்ட மனிதர்களின் குடும்பங்கள் வந்து அந்த அந்த துயரத்திலிருந்து மீண்டு வரல, எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. கஜா புயலால தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் இன்னும் முழுமையாக அதுல இருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லலாம். டெல்டா மாவட்டங்கள் அந்த அளவுக்கு மோசமாக கஜா புயல் சீரழிச்சது. அப்போ ஒவ்வொரு புயல்களும் இது வந்து இன்னும் இதுல இது வந்து அடுத்தடுத்த ஆண்டுகள்ல இந்த எண்ணிக்கையும் தீவிரமும் அதிகரிக்க போகிறது அப்படின்னு சொல்லும்போது, இது கடலோர மாவட்டங்கள்ல எவ்வளவு தீவிரமான ஒரு வாழ்வாதார இழப்பையும் மனிதர்களுடைய உயிரிழப்புக்கும் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கே அச்சமான ஒரு சூழல் இருக்குது. இது இனி விவசாய நிலங்களை என்னவாக பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, உலக வெப்பமயமாதல் அப்படின்னு சொன்னோடனே இன்னைக்கு பெரும்பாலான மனிதர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நிழல்ல உட்காந்துக்கலாம், ஏசி போட்டுக்கலாம், ஏர் கூலர் வச்சுக்கலாம், ஃபேன் போட்டுக்கலாம், அல்லது வீட்டில் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல உட்காந்துட்டோம் அப்படின்னா இந்த வெப்பமயமாதல்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா எல்லாரும் எதை மறந்துடுறாங்க அப்படின்னா, நமக்கு ஒவ்வொரு நேரமும் உணவு தரக்கூடிய பயிர்கள் வந்து வெயில்ல நின்றுட்டு இருக்கு. நீங்க அதுக்கு கொடை பிடிக்க முடியாது, அதுக்கு நிழல் கொடுக்க முடியாது, அதுக்கு ஏர் கூலரோ ஏர் கண்டிஷனரோ மாட்டி விட முடியாது. அப்ப இது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய உணவு சமநிலையும் உணவு உற்பத்தியையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த ஆண்டுகள்ல இந்த காலநிலை மாற்றத்தால பதினைந்து முதல் இருபத்தைந்து விழுக்காடு வரை அரிசி, கோதுமை, தேங்காய் உள்ளிட்ட மிக முக்கியமான பயிர்கள் வந்து உற்பத்தியும் விளைச்சலும் குறைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உற்பத்தி குறையிறது மட்டும் இல்ல, இந்த உற்பத்தி குறையிறதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த காலநிலை மாற்றம் அதிகரிக்கும் போது இந்த பருவங்கள் மாறுறது. அந்த அந்த குறிப்பிட்ட காலத்துக்கான பருவமழை குறிப்பிட்ட காலகட்டத்துல பெய்யறது இல்லை. இந்த பருவம் தப்பி மழை வர்றது, அதுவும் ஒரே நாளையில மழை பெய்துடுறது, இந்த மாதிரியான ஒரு சூழல் வருது. இந்த சூழல் உருவாகும் போது பயிர்கள் பூக்கக்கூடிய காலம் மாறுது. பூக்கக்கூடிய காலம் மாறும்போது பூக்களுக்கும் இந்த பூக்கள்ல இருந்து மகரந்த சேர்க்கை செய்யக்கூடிய உயிரினங்களுக்குமான தொடர்பு வந்து அறுந்து போயிடுது. இதுவும் வந்து பயிர்களுடைய விதைகள் உற்பத்தி ஆகிறது, தானியங்கள் உற்பத்தி ஆகிறத பெருமளவுல தடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊட்டச்சத்துல மிக முக்கியமான பாதிப்புகளை வந்து இந்த காலநிலை மாற்றம் உருவாக்குது. அதாவது கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு வளிமண்டலத்துல அதிகரிக்கும் போது இந்த தாவரங்கள்ல இருக்கக்கூடிய அல்லது காய்கறிகள், பழங்கள், கீரைகள்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறையுது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏற்கனவே உற்பத்தியும் குறைய போகுது அப்படிங்கிற சூழல்ல குறைந்தபட்சம் கிடைக்கக்கூடிய உற்பத்தியிலிருந்து நமக்கு போதுமான ஊட்டச்சத்தும் கிடை கூட கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப இவ்வளவு தீவிரமாக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தை பற்றியும் அதனுடைய தீவிர நிகழ்வுகளையும் பற்றி நாம் என்ன அறிந்திருக்கிறோம், இதை பற்றி நாம் என்ன, இதற்கு என்ன எதிர்வினை ஆற்றுகிறோம் அப்படிங்கிறது இங்க ஒரு முக்கிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இதுல நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்துல நீங்களும் இந்த காலநிலை மாற்ற தீவிர நிகழ்வுகளால, நான் இதுல சொன்ன பட்டியலிட்ட விவச விஷயங்களால, அது பயிர்களில் அதிகரிக்கக்கூடிய பூச்சி தாக்குதலா இருக்கலாம், உற்பத்தி குறைவாக இருக்கலாம், மீன்பாடு குறையிறதாக இருக்கலாம், அல்லது உணவு தட்டுப்பாடாக இருக்கலாம், வறட்சியாக இருக்கலாம், பெருவெள்ளமாக இருக்கலாம். இதுல ஏதாவது ஒரு விதத்துல நீங்கள் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது நீங்க ஏதாவது ஒரு விதத்துல நீங்க இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை இந்த காணொலியில கமெண்டா போடுங்க. மற்றவங்களுக்கும் இதை இதை பத்தி விரிவாக தெரிந்து கொள்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்ப அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இவ்வளவு தீவிரமான பிரச்சனைகள் இருக்குதே, இந்த பிரச்சனைக்கு காரணம் யார்? சும்மா மனிதர்கள் அப்படின்னு எல்லாரும் நிறைய பேர் சொல்லிடுவாங்க. இதை பொதுவாக கூட்டங்கள்ல பேசும்போது யார் காரணம் அப்படின்னா மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க காரணமா? நீங்க ஒவ்வொருத்தரும் காரணமா? உங்க குழந்தை காரணமா? எந்த விதத்துல உங்க குழந்தையோ அல்லது நீங்களோ காரணமாக இருந்தீர்கள் அப்படின்னும் நீங்க இதை சிந்தித்து பார்ப்பதற்கு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்வுல இந்த மிக முக்கியமான தீவிர பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சரியான குற்றவாளி யார் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போறோம். அதுவரை தொடர்ந்துருங்க. நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.